அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல துஆக்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதிலே சூரத்துல் பக்ராவிலே கடைசியாக வரக்கூடிய துவாவை அல்லாஹ் நமக்கு முன்னோர்கள் செய்த துவாவை அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகின்றான்? ரப்பனா லா துஆஹிதுனா இன் நஸீனா அவ் அஹ்தானா. மறதியினால் நாங்கள் செய்த பாவத்திற்காக எங்களை குற்றம் பிடித்து விடாதே. அப்படி என்றால் ஒரு மனிதன் மறந்துவிட்டு செய்த பாவத்திற்கு கூட அல்லாஹ்விடத்திலே தண்டனை இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே உணர்த்தி காட்டுகின்றான். ஆனால் பாருங்கள், மறதியினால் செய்த அந்த தவறுக்காக எங்களை குற்றம் பிடித்து விடாதே என்ற துவாவை நாம் கேட்க மறந்துவிடக்கூடாது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் துவா செய்திருக்கிறார்கள் என்பதை புகாரினுடைய ஹதீஸிலே பார்க்கிறோம். ஹதீஸ் எண் 6399வது ஹதீஸாக அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது புகாரினுடைய அந்த கிதாபிலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி துவா செய்கிறார்கள் பாருங்கள். அல்லாஹ் மௌஃபிர்லி ஹத்தியாத்தி வ ஜஹலி வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி வ மா அன்த ஆலமும் பிஹி மின்னி. அல்லாஹ் மௌஃபிர்லி ஹஸ்லி வ ஜித்தி வ ஹதயி வ அம்தி வ குல்லு தாலிக இந்தி என்பதாக துவா செய்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்கள் எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள் பாருங்கள். அதாவது வ ஜஹலி, அறியாமை தனத்திலிருந்து செய்த பாவத்தை மன்னித்து விடு. வ இஸ்ராஃபி, வீண் விரயமாக நான் செய்த பாவத்தை மன்னித்து விடு. இதைவிட முக்கியமான ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் மௌஃபிர்லி, அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. ஹஸ்லி, விளையாட்டாக செய்த பாவத்தை மன்னித்து விடு. வ அம்தி, வேண்டுமென்றே செய்த பாவத்தை மன்னித்து விடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடியிருக்கிறார்கள். நாமளும் அவ்வாறு கேட்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாட்டாக செய்த பாவத்தை மன்னித்து விடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். இது சாத்தியமாகுமா என்பதாக சொன்னால், ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், சபியா என்பவர்களும், அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 11 மனைவி.
சபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி இருப்பார்கள்? மிகவும் குட்டையாக இருப்பார்கள். அதனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளையாட்டாக சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிதான், சபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிதான். ஆனால் பாருங்கள், விளையாட்டாக சபியா ரலியல்லாஹு அவர்களுடைய உருவத்தை கேலி செய்து அவர்கள் உங்களுக்கு அதற்கு போதுமானவர் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கவில்லை. உடனே கோபப்பட்டு, நீ சொன்ன வார்த்தையை கடலிலே கலந்தால், கடல் நீரிலே கலந்தால் அந்த கடலினுடைய உப்பு நீர் மாறிவிடும் என்பதாக கோபப்பட்டு தன்னுடைய மனைவியை கண்டித்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம மக்ஃபிர்லி ஹஜ்லி, விளையாட்டாக செய்த பாவத்தை மன்னித்து விடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதாக சொன்னால் நாம் அதை பின்பற்றுவதற்காக செய்திருக்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். ஏன் இந்த துவாவை செய்திருக்கிறார்கள்? நம்முடைய சமுதாயத்தார்கள் இந்த துவாவை கேட்க வேண்டும். அதனால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்தை அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். மறதிக்காக செய்த பாவத்தை அல்லாஹ்விடத்திலே மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் அல்லவா, ரப்பனா லா துஆஹிதுனா இன் நஸீனா, மறந்த நிலையில் செய்த பாவத்தைக்காக அந்த பாவத்திற்காக எங்களை குற்றம் பிடித்து விடாதே. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், நாம் நண்பரோடு விளையாட்டாக ஏதாவது ஒரு செய்தியை பேசியிருப்போம், அது நமக்கு பாவம் என்பதாக தெரியாது. ஆனால் இதையும் சொல்லி கேட்க சொல்கிறார்கள், அல்லாஹ் மஃபிர்லி ஹஸ்லி, விளையாட்டாக செய்த பாவத்தை மன்னித்து விடு என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க மறந்துவிடக்கூடாது என்பதை நான் உங்களிடத்திலே சொல்லிக் கொள்கிறேன். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய சமுதாய மக்களையும் விளையாட்டாக செய்த பாவங்கள் இருந்தால் மன்னித்து அருள் புரிவானாக என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.